ரொம்ப ஹெல்த்தியான ஒரு peerkangai kootu சிறுபருப்பு வச்சு தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஒரு கப் அளவுக்கு சிறுபருப்பு நல்லா கழுவுனதுக்கப்புறமா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணது ஒரு நாலு பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு அதை அடுப்பில் வச்சு அது ஃபஸ்ட்டு ஹீட் ஆகிக்கிட்டு இருக்கட்டும். அந்த சமயத்தில் நான் வந்து ஒரு பெரிய பீஸ் அளவுக்கு, இது வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு இருந்துச்சு பீர்க்கங்காயை வந்து தோலெல்லாம் சேவி வச்சுக்கிடுறேன். இந்த தோல் வந்து சட்னி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது அந்த பீர்க்கங்காயை வந்து நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா குக்கரில் பண்ணும்போது அது வந்து நல்லா குழஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். கட் பண்ண பீர்க்கங்காயெல்லாம் உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு மூடி போட்டு ரெண்டு விசில் வேக வச்சுருக்கோங்க. இப்போ இந்த கூட்டுக்கு தேங்காய், ஜீரகம், வெள்ளைப்பூடு எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சதுக்கப்புறமா அந்த பேஸ்ட்டு கொஞ்சமாக அந்த மிக்சி ஜார் அலசின தண்ணியும் சேர்த்துட்டு தேங்காயோட பச்சை வாசனையெல்லாம் போய் கொதி வந்ததுக்கப்புறமா தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுந்தம் பருப்பு, காயப்பொடி, கருவேப்பிலாம் சேர்த்து போட்டு தாளித்து இறக்கணும்னா சூப்பரான கூட்டு ரெடி.